Hare Krishna. இயற்கையின் சட்டங்கள், கடவுளும் கர்ம விதிகளும். கிருஷ்ணர் அனைத்தையும் கட்டுப்படுத்தும் உன்னத உரிமையாளர். ஈஷோபனிஷத்தில் ஈஷா எனும் வார்த்தை புருஷோத்தமரான முழுமுதற் கடவுளை குறிப்பதற்கு உபயோகிக்கப்பட்டுள்ளது. ஈஷா என்றால் கட்டுப்படுத்துபவர் என்று அர்த்தம். நீங்கள் கட்டுப்படுத்தப்படுவதாக உணர்கிறீரா இல்லையா? இப்பிரபஞ்சத்தில் கட்டுப்படுத்தப்படாத நபர் எவரேனும் எங்காவது உள்ளார்களா? நான் கட்டுப்படுத்தப்படுவதில்லை என்று யாரேனும் சொல்ல முடியுமா? எவரும் அதுபோன்று சொல்ல முடியாது. எனவே நீங்கள் கட்டுப்பட்டிருக்கும் இச்சமயத்தில் நான் கட்டுப்படுத்தப்படாதவன், சுதந்திரமானவன், நானே கடவுள் என்று ஏன் பிரகடனம் செய்கின்றீர்? இந்த அபத்தம் ஏன்? மாயாவாதிகளும் அருவவாதிகளும் நான் கடவுள், நீயும் கடவுள், ஒவ்வொருவரும் கடவுள் என்று பிரகடனம் செய்கின்றனர். ஆனால் அவர்கள் கட்டுப்படுத்தப்படும் பட்சத்தில் எப்படி கடவுளாக இருக்க முடியும்? இப்படி கடவுள் என்று கூறுவதில் ஏதேனும் அர்த்தம் உள்ளதா? கடவுள் ஒருபோதும் கட்டுப்படுத்தப்படுபவர் அல்ல, அவரே எல்லோரையும் கட்டுப்படுத்துபவர். எனவே யாராயினும் கட்டுப்படுத்தப்பட்டால் அவன் கடவுள் அல்ல என்பதை நாம் அறிய வேண்டும். அதே சமயத்தில் நாங்கள் கட்டுப்படுத்தப்படுவதில்லை என்று சில அயோக்கியர்கள் பிரகடனம் செய்வது உண்மைதான். அத்தகைய அயோக்கியன் ஒருவனை எனக்கு தெரியும். அவன் ஓர் அமைப்பினை வைத்துக் கொண்டு நான் கடவுள் என்று பிரச்சாரம் செய்கிறான். ஆனால் ஓ என்று முனகிய வண்ணம் அவன் ஒரு நாள் பல்வலியோடு இருந்ததை நான் கண்டேன். எனவே நான் அவனை கேட்டேன், உன்னை கடவுள் என்று நீ கூறிக்கொள்கிறாய், கடவுள் எல்லோரையும் கட்டுப்படுத்துபவர், ஆனால் இப்போது நீ பல்வலியின் கட்டுப்பாட்டில் இருக்கின்றாய். எத்தகைய கடவுள் ஐயா நீர்? எனவே தன்னையே கடவுள் என்றோ அனைவரையும் கடவுள் என்றோ யாரேனும் பிரகடனப்படுத்துவதை கண்டால் அந்நபரை முதல் தர அயோக்கியனாக நீங்கள் உடனடியாக அறிய வேண்டும். இவ்வாறு கூறுவதன் மூலம் உயிர்வாளிகளுக்கு கட்டுப்படுத்தும் தன்மை சிறிதும் இல்லை என்று அர்த்தமாகாது. பகவத்கீதையில் பகவான் கிருஷ்ணர் உயிர்வாளிகளை அவரது உயர்ந்த சக்தியாக குறிப்பிடுகிறார். உயிர்வாளிகள் உயர்ந்த சக்தியாக கருதப்படுவது ஏன்? ஏனெனில் உயிர்வாளிகளுக்கு உணர்வு உண்டு, பௌதீக சக்திக்கோ உணர்வு இல்லை. எனவே பௌதீக சக்தியை உயிர்வாளிகளால் ஓரளவிற்கு கட்டுப்படுத்த முடியும். உதாரணமாக இக்கோவிலில் உள்ள பொருட்கள் அனைத்தும் நிலம், நீர், நெருப்பு, காற்று ஆகிய பௌதீக பொருட்களால் செய்யப்பட்டவை. ஆனால் இந்த பௌதீக மூலக்கூறுகளை உபயோகமுள்ள பொருட்களாக கிருஷ்ணரை வழிபடும் நோக்கத்திற்காக வடிவமைத்தது உயிர்வாளியே. மற்றொரு உதாரணம், ஐரோப்பாவை சேர்ந்த மக்கள் அமெரிக்கா வருவதற்கு முன்பு அமெரிக்கா என்னும் நிலம் ஏறக்குறைய காலியாக இருந்தது. அதற்கு முன் வசித்த மக்கள் அதனை முழுமையாக பயன்படுத்தவில்லை. ஆனால் ஐரோப்பியர்கள் வந்து பெரிய தொழிற்சாலைகளையும் சாலைகளையும் உருவாக்கி இதனை ஒரு நாடாக வளர்த்துள்ளனர். எனவே உயர்ந்த சக்தியான உயிர்வாளிகள் பௌதீக சக்தியின் மேல் சற்று அதிகாரம் செலுத்த முடியும். அதனை கிருஷ்ணர் பகவத்கீதையில் ஏழு ஐந்தில் விளக்குகிறார். யயேதம் தாரியதே ஜகத். உயிர்வாளிகள் இருப்பதால் தான் பௌதிக உலகம் முக்கியத்துவம் பெறுகின்றது. லாஸ் ஏஞ்சலஸ், நியூயார்க், லண்டன் போன்ற பெருநகரங்களுக்கு உயிர்வாளிகள் அங்கு இருக்கும் வரை மட்டுமே மதிப்பு. அதுபோலவே உயிர்வாளியான ஆத்மா உள்ளவரையே சரீரத்திற்கு மதிப்புண்டு. எனவே ஆத்மா ஜடத்தை விட உயர்ந்தது. ஆனால் அந்த உயர்தன்மை ஜடத்தை தனது புலனுணர்ச்சிக்காக வஞ்சிப்பதன் மூலம் தவறாக உபயோகிக்கப்படுகிறது. இதுவே கட்டுண்ட வாழ்க்கை. நாம் ஜடத்தை விட உயர்ந்தவர்களாக உள்ள போதிலும் கடவுளுக்கு கீழ்ப்படிந்தவர்கள் என்பதை நாம் மறந்துவிட்டோம். நவீன நாகரிக மக்கள் கடவுளை பொருட்படுத்துவதில்லை. ஏனெனில் ஜடத்தின் மீதான தங்களது உயர்ந்த தன்மையை எண்ணி அவர்கள் மயக்கமுற்றுள்ளனர். அவர்கள் பல்வேறு வழிகளில் ஜடத்தை தங்களது சுயநலனிற்காக உபயோகப்படுத்த முயல்கின்றனர். ஆனால் எல்லா மக்களும் அமெரிக்கன், ரஷ்யன், சீனன், இந்தியன் அனைவருமே கடவுளுக்கு கீழ்ப்படிந்தவர்கள் என்பதை மறந்து கொண்டுள்ளனர். அவர்கள் கிருஷ்ணரை மறந்துவிட்டு பௌதிக உலகை அனுபவிக்க விரும்புகின்றனர். இதுவே அவர்களின் வியாதி. எனவே மக்களிடம் கிருஷ்ண பக்தியை எழுப்புவது பக்தனின் கடமையாகும். பக்தன் அவர்களிடம் விளக்குகின்றான், நீங்கள் ஜடத்தை விட உயர்ந்தவர்கள், ஆனால் கிருஷ்ணருக்கு கீழ்ப்படிந்தவர்கள். எனவே நீங்கள் ஜடத்தை அனுபவிக்க முயற்சி செய்யாமல் அதனை கிருஷ்ணரது ஆனந்தத்திற்கு உபயோகப்படுத்த வேண்டும். உதாரணமாக, நாங்கள் இந்த கோயிலை எங்களது புலனுணர்ச்சிக்காக அலங்காரம் செய்வதில்லை, கிருஷ்ணரின் ஆனந்தத்திற்காக செய்துள்ளோம். எங்களுக்கும் சாதாரண மக்களுக்கும் உள்ள வித்தியாசம் என்ன? அவர்கள் தங்களது மாளிகையை மிக நன்றாக அலங்கரிக்கின்றனர். நாங்கள் எங்களது மாளிகையை மிக நன்றாக அலங்கரிக்கின்றோம். ஆனால் எங்களது குறிக்கோள் வேறு. நாங்கள் இதை கிருஷ்ணருக்காக செய்கிறோம், அவர்கள் தங்களுக்காக செய்கிறார்கள். நீங்கள் உங்களது மாளிகையை அலங்கரித்தாலும் சரி, கிருஷ்ணருடைய கோயிலை அலங்கரித்தாலும் சரி, ஜடத்தை உங்களது தேவைக்காக உபயோகிப்பதால் ஜடத்தின் மீதான உங்களது உயர்தன்மை அங்கு உள்ளது. ஆனால் ஜடத்தை உபயோகிப்பதற்கான உங்களது அறிவை கிருஷ்ணரின் ஆனந்தத்திற்காக பயன்படுத்தினால் உங்களது வாழ்க்கை வெற்றிகரமானதாகும். அதற்கு பதிலாக அதே அறிவை புலனுணர்ச்சிக்காக பயன்படுத்தினால் பௌதிக இயற்கையினால் பிணைக்கப்பட்டு கவலை அடைவீர்கள். பின்னர் ஒன்றன் பின் ஒன்றாக சரீரத்தை மாற்ற வேண்டி வரும். ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. இயற்கையின் சட்டங்கள், கடவுளும் கர்ம விதிகளும். கிருஷ்ணர் அனைத்தையும் கட்டுப்படுத்தும் உன்னத உரிமையாளர்.
கீழ்நிலையில் உள்ள ஜடசக்தி, உயர்நிலையில் உள்ள ஜீவாத்மாக்கள் நாம் இருவருக்குமே உன்னத அதிகாரியாக விளங்குபவர் கிருஷ்ணர். நாம் கிருஷ்ணருடைய உயர் சக்தி. ஏனெனில் நாம் பௌதிக உலகை கட்டுப்படுத்த முடியும், ஆனால் அக்கட்டுப்பாடு வரம்பிற்குட்பட்டது. பௌதிக உலகின் மீது நாம் அளவான அதிகாரமே செலுத்த முடியும். ஆனால் நமக்கு மேலுள்ள கிருஷ்ணர் நம்மை கட்டுப்படுத்துகிறார். எனவே நம்மிடம் உள்ள அனைத்து அதிகாரமும் அவரால் அனுமதிக்கப்பட்டவையே. உதாரணமாக தனது அறிவை உபயோகப்படுத்தி மனிதன் இந்த அருமையான ஒலிபெருக்கியை தயாரித்துள்ளான். தனது ஆசைகளை நிவர்த்தி செய்வதற்காக ஜடத்தை கட்டுப்படுத்தும் திறன் ஒரு குறிப்பிட்ட அளவு அவனிடம் உள்ளது என்பதையே இது காட்டுகின்றது. ஆனால் அவனது அறிவு எங்கிருந்து வருகின்றது? கிருஷ்ணரே மனிதனுக்கான அறிவை வழங்குகிறார். பகவத்கீதையில் பதினைந்து புள்ளி ஐந்தில் கிருஷ்ணர் கூறுகிறார், சர்வஸ்ய சாகம் ஹிருதி சந்நிவிஷ்டோ மத்தஹ ஸ்மிருதிர் ஞானம் அபோஹனம் ச. நான் அனைவரின் இதயத்திலும் அமர்ந்துள்ளேன். என்னிடமிருந்தே ஞாபக சக்தியும் அறிவும் மறதியும் வருகின்றது. எனவே உன்னத அதிகாரியான கிருஷ்ணர் மனித உடலில் இருக்கும் தனது உயர் சக்திக்கு அறிவை வழங்குகிறார். இதை செய், இப்போது அதை செய். இந்த வழிகாட்டுதல் தான் தோன்றித்தனமானதல்ல. தனது பூர்வ ஜென்மத்தில் ஒருவன் செயலாற்ற விரும்பிய ஒன்றை தனது தற்போதைய வாழ்வில் மறந்திருப்பதால் கிருஷ்ணர் நினைவுபடுத்துகிறார். நீ இதை செய்ய விரும்பினாய், இங்கே ஒரு வாய்ப்பு உள்ளது. எனவே உங்களிடம் உயர் அறிவு உள்ள போதும் அதுவும் கிருஷ்ணரால் கட்டுப்படுத்தப்பட்டுள்ளது. கிருஷ்ணர் உங்களுக்கு அறிவை கொடுத்தால் இந்த அருமையான ஒலிபெருக்கியை நீங்கள் தயாரிக்க முடியும். இல்லாவிடில் உங்களால் முடியாது. ஆகவே வாழ்வின் ஒவ்வொரு பகுதியிலும் நாம் கிருஷ்ணரால் கட்டுப்படுத்தப்பட்டுள்ளோம். கிருஷ்ணரின் அதிகாரத்தை பிரபஞ்ச அளவிலும் நம்மால் காண முடியும். உதாரணமாக பெரிய பெரிய கிரகங்கள் பல உள்ளன. இந்த பூலோகம் சிறிய ஒன்றாகும். இருப்பினும் இந்த கிரகத்திலும் அட்லாண்டிக், பசிபிக் போன்ற பெருங்கடல்களும் பெரும் மலைகளும் வானளாவிய கட்டிடங்களும் உள்ளன. இத்தகைய கனமான பளு இருக்கும் போதிலும் பூமியானது ஒரு பஞ்சினை போன்று காற்றில் மிதக்கின்றது. அதனை மிதக்க விடுபவர் யார்? ஒரு மண் துகளையாவது உங்களால் காற்றில் மிதக்க விட முடியுமா? நீங்கள் புவியீர்ப்பு விசையின் விதிகள் என்று பலவற்றை பற்றி பேசலாம். ஆனால் அதை கட்டுப்படுத்த உங்களால் முடியாது. ஆகாய விமானத்தினை காற்றில் பறக்க செய்ய உங்களால் முடியும். ஆனால் பெட்ரோல் தீர்ந்தவுடன் அது வீழ்ந்துவிடும். எனவே காற்றில் தற்காலிகமாக மிதக்கும் ஆகாய விமானத்தை உருவாக்க பல விஞ்ஞானிகள் தேவைப்படும் பொழுது இந்த மாபெரும் பூமி தானாகவே மிதப்பது சாத்தியமா? இல்லை. பகவான் கிருஷ்ணர் பகவத்கீதையில் பதினஞ்சு புள்ளி பதிமூன்றில் அறிவிக்கின்றார், பௌதீக கிரகங்களினுள் நானே நுழைந்து அவற்றை உயர்த்துகிறேன். ஆகாய விமானத்தை உயர்த்துவதற்கு விமானி உள்ளே நுழைவதைப் போல் இப்பூமியை உயர்த்துவதற்கு கிருஷ்ணர் அதனுள் நுழைகிறார். இது எளிமையான உண்மை. நாம் கிருஷ்ணரிடமிருந்து அறிவை பெற வேண்டும். கிருஷ்ணரிடமிருந்தோ அவரது பிரதிநிதியிடமிருந்தோ கேட்டு அறிவை பெறுவதை தவிர வேறு வழிமுறைகள் நாம் ஏற்றுக்கொள்ளக்கூடாது. அவ்வாறு முறையான அறிவை பெற்றால் நமது அறிவு முதல் தரமானதாக அமையும். கிருஷ்ணரின் பிரதிநிதியாக செயல்பட்டு அவரை பற்றிய விஷயங்களை பேசக்கூடிய அதிகாரம் பொருந்தியவரை நீங்கள் கண்டுபிடித்து அவர் அளிக்கும் ஞானத்தை ஏற்றால் உங்களது ஞானம் அறிவு பக்குவமானதாகும். அறிவை பெறுவதற்கான வழிமுறைகளில் புலன்களை கொண்டு நேரிடையாக அறியும் முறை குறைந்த நம்பகத்தன்மையுடையதாகும். உதாரணமாக ஒருவன் கேட்கிறான், நீங்கள் கடவுளை எனக்கு காட்ட முடியுமா? அப்படி கேட்பானானால் அவன் அனைத்தையும் நேரிடையாக உணர விரும்புகிறான். ஆனால் அறிவை பெறுவதற்கு இது இரண்டாம் தர வழிமுறையாகும். ஏனெனில் நமது புலன்கள் பக்குவமானவை அல்ல, மேலும் நாம் தவறிழைக்க கூடியவர்கள். உதாரணமாக உங்களுக்கு தங்கம் தேவைப்படுகிறது என கொள்வோம். ஆனால் அதை எங்கு வாங்குவதென உங்களுக்கு தெரியவில்லை. எனவே நீங்கள் இரும்பு கடை முதலாளி ஒருவரிடம் சென்று உங்களிடம் தங்கம் உள்ளதா என்று கேட்கிறீர்கள். உடனடியாக உங்களை முதல் தர முட்டாள் என அவன் புரிந்து கொள்வான். ஏனெனில் நீங்கள் தங்கம் வாங்க இரும்பு கடைக்கு சென்றுள்ளீர்களே. எனவே அவன் உங்களை ஏமாற்ற முயல்வான். உங்களிடம் இரும்பு துண்டு ஒன்றை கொடுத்து அவன் கூறுவான், இதோ தங்கம். பின்னர் நீங்கள் என்ன சொல்வீர்கள்? அந்த இரும்பை தங்கமாக ஏற்றுக்கொள்வீரா? தங்கம் என்றால் என்ன என்பதை அறியாத நீங்கள் இரும்பு துண்டை வாங்கி ஏமாறுவீர்கள். அதுபோலவே கடவுளை காட்டும்படி வலியுறுத்தும் அயோக்கியர்கள் கடவுள் என்றால் என்ன என்பதை அறியார்கள். எனவே அவர்கள் தங்களையே கடவுள் என்று கூறிக்கொள்ளும் பல்வேறு போலி ஆன்மீக தலைவர்களால் ஏமாற்றப்படுகின்றனர். இது நடந்த வண்ணம் உள்ளது. நீங்கள் தங்கம் வாங்க விரும்பினால் தங்கம் என்றால் என்ன என்பது குறித்து குறைந்தபட்சம் அடிப்படை அறிவாவது உங்களுக்கு இருக்க வேண்டும். அதுபோலவே நீங்கள் கடவுளை காண விரும்பினால் அதற்கான முதல் தகுதி என்னவெனில் கடவுளின் சில அடிப்படை குணங்களை நீங்கள் அறிந்திருக்க வேண்டும். இல்லாவிடில் தன்னையே கடவுள் என்று கூறும் அயோக்கியனிடம் நீங்கள் செல்வீர்கள், அவனை கடவுளாக ஏற்பீர்கள். இவ்வாறு ஏமாற்றப்படுவீர்கள். ஹரே கிருஷ்ணா.
உங்களுக்கு இந்த வீடியோ பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நோட்டிபிகேஷன் பெல்லை அழுத்துவதன் மூலம் அடுத்த அடுத்த பதிவுகள் உங்களை வந்தடையும். பகவான் ஸ்ரீ கிருஷ்ணரை பற்றி கேட்டு மகிழ்வோம். ஹரே கிருஷ்ணா.